ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சிவகு சத்தியசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், நீங்கள் போன பதிவில் கொடுக்கும் பொழுது சனி பிரதோஷத்தை பற்றி கொடுத்துருந்தீங்க இல்லையா? மீண்டும் ஒரு சனி பிரதோஷம் இந்த மாதத்தில் வருது. ஸோ இந்த ரெண்டு சனி பிரதோஷத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குது? போன மாதத்துக்கு நான் கடன் நிவர்த்தி அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. வரப்போகின்ற சனி பிரதோஷத்தை மக்கள் எப்படி வழிபடணும், அதை வழிபடுறதால, அந்த பிரதோஷத்தன்று வழிபடுறதால என்ன சிறப்பு இருக்குது?
ஓகே,
சத்யசீலன் குருஜி அவர்களுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு செப்டம்பர் 4ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து 24 நாட்கள் ஆன்லைன் வகுப்பாக நடக்க இருக்கு. நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஆன்லைன் கிளாஸ் வேணும், அதுவும் குறைந்த கட்டணத்தில் நடக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் வரப்பிரசாதமாக இந்த வகுப்பு அமையும். ஸோ இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் வேணும் அப்படின்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் மற்ற தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷம் அப்படின்றது எதன் அடிப்படையில் உருவானதுன்ற கதையை தான் நம்ம கடைசி பதிவில் சொல்லியிருந்தோம்.
சொல்லியிருந்தோம். ஆமாம்.
அதில் குறிப்பாக நம்மளுடைய தோஷங்கள் அனைத்தையும் சிவபெருமான் எடுத்துக்கொள்கிறார்.
ம்.
எடுத்துக்கொள்ளும் காலகட்டம் பிரதோஷம். அந்த நேரத்தில் நாம் இறைவனிடத்தில் முழுமையாக அபிஷேக பொருளை தந்து என்ன தேவையோ அதை நிறைவாக வேண்டி வரும்பொழுது நன்மை கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம். முன்னாடி நமக்கு இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா சுக்லபக்ஷ பிரதோஷம், இப்போ நமக்கு வரது வந்து கிருஷ்ணபக்ஷ பிரதோஷம்.
பிரதோஷம், கிருஷ்ணபட்சம்.
வளர்பிறையில் ஒரு பலனும் தேய்பிறையில் ஒரு பலனும் நிச்சயம் உண்டு. ஆனா இந்த சனி பிரதோஷம் அப்படின்றது நடந்த நட்சத்திரமே பூசம்தான்.
ம்.
ஆனா அந்த பூச நட்சத்திரம் என்பது சனியுடைய நட்சத்திரம். சனி தான் கர்மா.
ம்.
அப்போ நல்லா கவனிச்சுக்கணும், இந்த பிரதோஷம் தேய்பிறையில் சனிக்கிழமையில் சனியுடைய பூச நட்சத்திரத்தில் எப்படி பிரதோஷத்தினுடைய முதல் தோற்றம் அமைந்ததோ அதனுடைய அடிப்படையில வந்திருக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய வரம்.
அதே மாதிரி
இதுக்கு முன்னாடி வந்திருக்குமா அப்படின்னா அது வந்து ஒரு கேள்விக்குறிதான்.
அப்படின்றது தெரியல. ம்.
ஆனா சனிக்கிழமையோடு பூச நட்சத்திரத்தோடு தேய்பிறை பிரதோஷமாக வருவது மிகப்பெரிய விசேஷம். இதற்கு பொதுவாக என்ன பொறுத்த மட்டில் நான் ஜோதிட காரகத்துவ ரீதியாகத்தான் நம்ம எல்லாமே சொல்றோம். பிரதோஷம்னாலே நந்தி பகவான், சிவபெருமான் இவர்களுக்கு தான் முக்கியத்துவம் அங்கு அளிக்கப்படும். ஆனால் இதுல ரெண்டு விஷயத்தை மறக்காம மக்கள் பின்பற்றணும். ஒன்று சப்த கன்னியர் வழிபாடு, மற்றொன்று நம்ம பிரதோஷ மூர்த்தி வலம் வரும் பொழுது அவருக்கு பின்னால் வலம் வருவது.
ம். ம்.
இதை ரெண்டையுமே இந்த நாள்ல மக்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா தவிர்க்க கூடாது.
தவற விடக்கூடாது. பிரதோஷமூர்த்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி சப்தகன்னியர் வழிபாடு, அதுவும் பிரதோஷத்தன்று அப்படின்னா அதுக்கு எதுவும் ஸ்பெஷல் இருக்கா?
இருக்குமா? காரணம் என்ன அப்படின்னா, நம்ம சுக்கிரனுக்காகத்தான், சுக்கிரனை பெறுவதற்காகத்தான் நம்ம பிரதோஷத்துக்கே பூமியில வந்து இறை வழிபாடு பண்றோம். நீங்க அங்க கவனிச்சு பார்த்தோம்னா 1% வந்து முக்தியை வேண்டியும், 99% வீடு, வாகனம், திருமணம், கடன் இதை வேண்டியும் தான் நிற்பாங்க.
ஆமா, ஆமா.
அப்போ பூமியில ஒரு மானிட பிறப்பு வாழணும்னாலே இங்க பொருள் முக்கியம்.
முக்கியம், முக்கியம்.
ஸோ பொருள் இல்லாமல் பூமியில் மனிதனுடைய அசைவோ உறவோ நண்பரோ எதுவுமே என்ன பண்ணாது, பூமியில் இருக்காது.
கிடையாது.
அப்போ அதையெல்லாம் தீர்க்கும் விதமாக இருப்பதுதான் ஆலயங்கள். அதுல ஒரு மனிதனுடைய உடம்பு வந்து பாத்தீங்கன்னா சப்த தாதுக்களால் ஆனது அப்படின்றது நமக்கு நன்றாகவே தெரியும். சப்த தாதுக்கள்ல முதல் தாது வந்து சுக்கிலம். சுக்கிலம் அப்படின்னா விந்துத்தன்மை. இரண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு சதை, ரத்தம், எலும்பு மஜ்ஜை, எலும்பு, நரம்பு, தோல், இதையெல்லாம் நம்ம சப்த தாதுக்கள்னு சொல்லுவோம். இந்த சப்த தாதுக்களும் சப்த கன்னியர்களும் ஒண்ணுதான்.
ஓ!
யார் ஒருவர் இப்போ இந்த சப்த கன்னிக்கும் இந்த சப்த தாதுக்குமே நிறைய தொடர்பு இருக்கிறது. ஒரு மனிதனுடைய உடல் கூறு முழுமை அடையணும்னா அந்த சப்த தாதுகள் தான் வேணும். அந்த சப்த தாதுகளுடைய முழு வடிவத்தை அடக்கி வச்சிருக்கிறது தான் ஒரு மனிதனுடைய விந்துத்தன்மை. அந்த விந்துத்தன்மை தான் நந்தி பகவான். அந்த விந்துத்தன்மை தான் யாரு?
ம். நந்தி நந்தி பெருமான்.
நந்தி பகவான் மீது சிவன் அமர்ந்திருக்கிற கோலம் என்னன்னா, விந்து சக்தியில் இருக்கக்கூடிய உயிர் சக்தியே வெள்ளை நந்தியில் சிவபெருமானும் அம்மையப்பனும் இணைந்திருப்பது. ஸோ வெள்ளை நந்தி அப்படின்னாலே இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பேரானந்தத்தை நமக்கு கொடுப்பதுதான். ஆகையினால தான் ஒவ்வொரு முறையும் மகான்கள் இருக்காங்க இல்லையா, மனிதராக பிறந்தவர்கள், அம்மையப்பன் ரிஷப வாகனத்தோடு காட்சியளிக்கணும் காட்சியளிக்கணும்னு அவங்களுடைய தவத்தை கேட்டுட்டே இருப்பாங்க. அப்போ இந்த 7 மூலாதாரத்தினுடைய வடிவமே சப்த கன்னிகள். இந்த 7 மூலாதாரத்தினுடைய வடிவத்தை ஒன்றிணைத்து கொடுத்ததுதான் வேல்.
ம்.
அப்போ இன்னைக்கு நிறைய பேர் கதிர்வேல் காக்க, கந்தவேல் காக்க, கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், அதற்கு பிறகு வேல்மாறல் பதிகம், சத்ரு சம்ஹார பதிகம், எல்லா பதிகமுமே இருக்கு இல்லையா?
ம். ஆமா.
எல்லாத்துலயுமே உடல் உறுப்பு அவயங்கள் பேசப்படுகிறது இல்லையா?
ம். ம்.
அப்ப அத்தனையும் இந்த சப்த தாதுகளை வலுப்படுத்துவது. அந்த வலுப்படுத்துவது தான் சப்த கன்னிகள். அப்ப சப்த கன்னியினுடைய முழு வடிவம் தான் பராசக்தி. அவங்க சக்தி தான் வேல். அந்த சக்தி தான் முருகன் கையில் இருக்கிறது.
இருக்கு. ஆமா.
அதைத்தான் நாம விந்தணுன்னு சொல்றோம். முருகன் வந்து விந்தணுவின் வெளிப்பாடு தான், அதோடைய தன்மை தான் அங்க இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் இல்லையா?
ம்.
அப்போ இதுல இவ்வளோ கனெக்டட் இருக்கு. அப்ப என்னன்னா, முதல்ல நம்ம ஏற்கனவே சொல்லுவேன், கடன் சுமை இருப்பவருக்கு முதல்ல உடம்பு நல்லா இருக்காது, மனசு நல்லா இருக்காது. இது ரெண்டுமே நல்லா இருக்கிறவங்க இந்த பூமியில எதையுமே என்ன பண்ண முடியாது, அனுபவிக்க முடியாது.
அனுபவிக்க முடியாது.
இதை எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய பரம்பொருளாக இருக்கக்கூடிய சக்திகள் சப்தமாதர்கள். இந்த சப்தமாதர்கள் வழிபாடு தமிழகத்துல இன்னைக்கு நேத்து கிடையாது, தொன்று தொட்டு இருக்கிற வழிபாடு. அதுல வாராகி மட்டும்தான் இப்ப பிரசித்தமாயிருக்காங்க, மற்றவர்கள் எல்லாமே நார்மலா தான் இருக்கிறாங்க.
ஆமா, ஆமா. மற்ற கன்னியர்கள் வந்து
அப்ப என்னன்னா, குழந்தை இல்லையா சப்தமாதர்கள், குலதெய்வ கோவிலா சப்தமாதர்கள், ஆலயத்தினுடைய ஏதோ ஒரு இயற்கை சம்பந்தப்பட்ட இடமா சப்தமாதர்கள், சிவாலயத்தில் ஒரு பரிவார தெய்வங்களாகவே இவர்கள் இருக்கிறார்கள். அப்ப என்னன்னா, இந்த பிரதோஷ காலகட்டத்தில் நந்தி பகவானை வேண்டி அருகம்புல் மாலையும் வாசனாதி திரவியங்களும் சமர்ப்பணம் செய்து வழிபட்டு சப்த மாதர்களுக்கும் 7 மாலைகள் கொடுத்து அர்ச்சனை செய்து 7 தீபங்கள் ஏற்றி தன்னுடைய உடல் நிலையும் மனமும் தெளிவடைய அவர்களிடம் பிரார்த்தனை செய்தால் அந்த உடலும் மனமும் தெளிவடையும் பொழுது பணமும் தனமும் தானாக வந்து சேரும். அதற்கு பிறகு அவங்க வாழ்க்கையில எது வேணும்னு கேட்குறாங்களோ அது நந்தி பகவான் மூலமாக சிவபெருமானும் சப்தமாதர்களின் மூலமாக அம்பிகையும் நமக்கு வழங்குவார்கள்.
ம். அம்பிகையும்.
அப்ப அம்பிகையினுடைய பிரிந்த வடிவமே சப்தமாதர். மனிதனுடைய 7 அந்த மிக முக்கியமான தாதுக்களே 7 சக்திகள்.
7 கன்னிகள். ம்.
புரியுதுங்களா?
புரியுது சார்.
அப்போ அதுதான் குழந்தையை கொடுக்கும். அதுதான் என்ன கொடுக்கும்?
குழந்தை.
குழந்தையை கொடுக்கும். அப்போ நம்மளுடைய 9 கிரகத்தினுடைய அத்தனை கர்ம பதிவும் ஒரு துளி விந்துவில் அடங்கி இருக்கிறது. ஏன்னா அதுதானே பீஜமே. அதுல தானே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மூளைத்திறன் ஆனா பெண்ணா அலியா அத்தனையுமே முடிவு செய்வது எது? தந்தை கொடுக்கக்கூடிய அந்த உயிர் தான். அப்போ அதை நீக்கக்கூடிய அந்த அதுல இருக்கக்கூடிய அழுக்கை போக்கக்கூடியது இந்த ரிஷப வாகனத்தில் அம்மையப்பன் எழுந்து ஒரு ஆலயத்தை வலம் வருவாங்க தெரியுமா? அந்த வலம் வரும் பொழுது பின்னால் நடக்கும் பொழுது நமக்கு கர்ம வினை குறையும். அப்போ சப்த கன்னி நந்தி பகவான் நடக்கக்கூடிய வழிபாடு இதை கரெக்டா ஃபாலோ பண்ணினா இந்த தேய்பிறை பிரதோஷத்துல அவங்க நிறைவான பலனை அடைவார்கள். குறிப்பு, கடன் நீங்க அன்னதானம் செய். கடன் நீங்க என்ன செய்யணும்?
அன்னதானம் கொடுத்துடணும்.
அன்னதானம் செய்யணும். இப்போ ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு பொருளை நான் சொல்லுவேன். அப்ப சிவபெருமானுக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
ம்.
சிவபெருமானுக்கு உரியது வெண்பொங்கல்.
வெண்பொங்கல்.
சிவபெருமானுக்கு உரியது எது?
வெண்பொங்கல்.
வெண்பொங்கல். அந்த வெண்பொங்கலை யார் ஒருவர் தானம் செய்கிறாரோ அவருக்கு கடன் சுமை நீங்கும். சிவாலயத்தினுடைய சிறப்பு பிரசாதமே வெண்பொங்கல் தான்.
வெண்பொங்கல்.
ஆகையினால பிரதோஷ காலத்தில் வெண்பொங்கலுக்கு உபயம் செய்து சுத்தமான பசும்பாலை தானம் அளிக்க அத்தனை வினைகளிலிருந்தும் விடுபடலாம். குழந்தை பேர் இல்லாதவர்கள், உடலால் அதிகப்படியான நோய்ப்பிணிக்கு உட்பட்டவர்கள் இந்த தேய்பிறை பிரதோஷத்தை மிக சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நாளுக்கு கோவில் போகாதவர்களை யாரும் என்ன பண்ணப்படாது, இருக்க கூடாது.
இருக்கக்கூடாது.
ஆகையினால் அனைவரும் சிவாலயத்தில் ஒன்று கூடி இந்த அற்புதமான நாளை கொண்டாடினால் நன்மை. எனக்கு தெரிந்து இதற்கு பிறகு பிரதோஷ காலகட்டத்தில் சப்த கன்னியர்களுக்கும் வழிபாடு நடக்கும்.
வழிபாடு நடக்கும்.
ஆகையினால் கோவிலில் போயிட்டு தயவு செய்து எல்லாரும் விளக்கேற்றி அந்த இடத்த என்ன பண்ண வேண்டாம், பாழ்படுத்த வேண்டாம். அதற்குன்னு ஒரு தனி இடம் வைத்திருப்பாங்க. அங்க ஒவ்வொரு தேவிகளுடைய பெயரை சொல்லி விளக்கேற்றி உங்க வேண்டுதலை செய்யுங்கள். புஷ்பங்களையும் ஆடைகளையும் எவ்வளவு வேணாலும் அம்பிகைக்கு கொடுங்கள், நன்மை நடக்கும்.
கொடுக்கலாம்.
பிரதோஷ மூர்த்தி நடக்கும் பொழுது ஆலயத்துல எக்ஸ்ட்ரா அர்ச்சகர்கள் இருக்காங்களா, தாராளமா சப்த கன்னிக்கு அபிஷேகம் பண்ணி புது வஸ்திரத்தை சாத்த சொல்லுங்க.
பண்ணிக்கலாம்.
இதை பண்ணும் பொழுது மிகப்பெரிய நன்மை இருக்குமா.
கண்டிப்பா சார். நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு நல்ல பிரதோஷம் அப்படின்னு இதை சொல்லலாம்.
ரொம்ப வருடம், ரொம்ப வருடம் தான்
ஆமா, வருடகாலம் கழித்து வரக்கூடிய ஒரு நல்ல பிரதோஷம். இதை பொதுமக்கள் எல்லாருமே நிச்சயமா பயன்படுத்திக்கணும்.
பிரதோஷம்.
அற்புதமான தகவல் சார், நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற நிகழ்ச்சிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சத்யசீலன் குருஜி அவர்களுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு செப்டம்பர் 4ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து 24 நாட்கள் ஆன்லைன் வகுப்பாக நடக்க இருக்கு. நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஆன்லைன் கிளாஸ் வேணும், அதுவும் குறைந்த கட்டணத்தில் நடக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் வரப்பிரசாதமாக இந்த வகுப்பு அமையும். ஸோ இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் வேணும் அப்படின்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் மற்ற தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி வேறொரு நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.